நான் எப்பொழுதுமே ஒரு காவல்துறையில அரசு அதிகாரியாக இருக்கும் பொழுது அதை கடைசி நாள்ல சஸ்பெண்ட் செய்வது என்பது அது எப்பொழுதுமே ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை மட்டும்தாங்க நான் காட்டுவேன். சஸ்பெண்ட் பண்றேன், எப்ப வேணாலும் பண்ணலாம், எப்ப வேணாலும் ஆக்ஷன் எடுக்கலாம். காலையில நேரமா நம்முடைய சிவபெருமான அபிஷேகம் செய்து தமிழக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக சிவபெருமானத்தை நிறைவேற்றி கொடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, ரொம்ப நேரமே 7 மணிக்கெல்லாம் வந்திருக்கிறீங்க. கேள்வி இருந்தா கேளுங்க, பதில் சொல்லுங்க.
வெள்ளத்துறை ஓய்வு பெறும் அதிகாரிகள் வந்து காலையில வந்து அவர் வந்து திரும்ப ரத்து
எங்கீங்கன்னா எங்க?
திருவண்ணாமலை அது ரிவோக் பண்ணி அவர் வந்து ஏதோ ஒரு பழைய கேஸ் இருக்கு, அந்த வெள்ளத்துறை நேற்று சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஆமா,
அப்புறம் திரும்ப வந்து கோர்ட் வந்து ஒரு 5 lakhs மட்டும் அவரோட இது பிடிச்சிக்கிட்டு திரும்ப வந்து இது
நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் சொல்வது போல நேற்று காலையில சஸ்பெண்ட் செய்துவிட்டு நேற்று சாயந்தரம், அதாவது அவருடைய கடைசி நாளாக இருக்கும் பொழுது அதை ரிவோக் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா கோர்ட்டினுடைய உத்தரவு உள்ள வந்திருக்கு. நான் எப்பொழுதுமே ஒரு காவல்துறையில அரசு அதிகாரியாக இருக்கும் பொழுது அதை கடைசி நாள்ல சஸ்பெண்ட் செய்வது என்பது அது எப்பொழுதுமே ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை மட்டும்தாங்க நான் காட்டுவேன். சஸ்பெண்ட் பண்றேன், எப்ப வேணாலும் பண்ணலாம், எப்ப வேணாலும் ஆக்ஷன் எடுக்கலாம். அதே நேரத்துல கோர்ட்டு தலையிட்டு இருக்குது. எனக்கு முழுதாக இந்த விவரத்தை பத்தி தெரியாதுங்கன்னா மாவட்ட தலைவர் அவர் சொல்வது போல மேட்ரு கோர்ட்ல இருக்குங்கன்னா கோர்ட்டு பாத்துக்குவாங்க. 5 லட்சம் ரூபாய் கோர்ட்டு பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு என்ன ஃபியூச்சர்ல நடக்குதோ கோர்ட்டினுடைய தலையீட்டின்படி இது நடக்கும் என்று சொல்கின்றார்கள். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
கன்னியாகுமரி வந்து அரசியல்.
ஆனா இதுல அரசியலுக்கு ஒண்ணுமே இல்லைங்கண்ணா. அதாவது ராகுல் காந்தி அவர்களோ, மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ, மம்தா பானர்ஜி அவர்களோ அவர்கள் இன்று நாளை நாளை மறுநாள் என்ன வேணாலும் செய்யலாம். அரசியலமைப்பு சட்டத்துல உரிமை இருக்கு. யாரும் தடுப்பதற்கு எங்களுக்கோ பத்திரிகை நண்பர்களுக்கோ உரிமை இல்லை, உங்களுக்கு தெரியும். அதனால் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு நாளைக்கு ஏதாவது செய்யறாங்க அப்படின்னா யார் தடுக்க போறாங்க? அதே நேரத்தில் நீங்க பாருங்க, 1ஆம் தேதி இன்று இந்தி கூட்டணி நாங்கெல்லாம் இணைந்து ஒரு டெல்லியில் ஒரு மீட்டிங் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியில் அந்த மீட்டிங்க்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க போகல, எந்த பெரிய தலைவர்களும் போகல, எல்லா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போறாங்க. நேற்று காங்கிரஸ் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, இன்று நடக்கக்கூடிய எக்ஸிட் போல், அதாவது தேர்தல் முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு அனுமானமான யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிற எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் பங்கேற்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுங்கன்னா, இன்று நடக்கக்கூடிய இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு எந்த தலைவர்களும் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய செய்தி தொடர்பாளர்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுங்கன்னா, the writing is on the wall என்று சொல்வார்கள். அதாவது இந்த 7வது கட்ட வாக்குப்பதிவு இது நடக்க நடக்க மக்களுக்கு தெரியும் 543 கூட எந்த பக்கம் செல்லும் என்று. அதற்கு முன்பாகவே காங்கிரஸ் கிட்டத்தட்ட தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வது போல இன்னைக்கு இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு ஏன் ஸ்டாலின் அவங்க போறேன்னு சொன்னாங்க, நேற்று ஏன் போலின்னு சொன்னாங்கன்னா, ஏன்னா அவர்களுக்கும் தெரியும் தேர்தல் நடக்கும் வரைதான் அவங்களுடைய டிராமா. நாங்க ஜெயிச்சிருவோம், நாங்க துணை பிரதமரா வருவோம், எங்களுக்கு கேபினெட் மந்திரி. தேர்தல் நடந்து முடியும் பொழுது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நிச்சயமாக வரப்போறாங்கன்னு தெரியும்.